Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
புனித யோவான் இலாத்தரன் பெருங்கோவிலில் திருத்தந்தை பெரியதாக சிந்திக்கும் திறன், துணிச்சலான திட்டங்கள், புதிய மற்றும் சவாலான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளுதல் போன்றவற்றில் உரோம் நகர் தன்னை நிலைநிறுத்துகிறது. நம்மை மாற்றவும் வெல்லவும் எவ்வளவுக்கு அதிகமாக நற்செய்தியை நாம் நம் வாழ்வில் அனுமதிக்கின்றோமோ அவ்வளவுக்கு அதிகமாக நற்செய்தியை நம்மால் அறிவிக்க முடியும் என்றும், தூயாவியின் ஆற்றல் நம் உள்ளத்திலிருந்து நம்மை தூய்மைப்படுத்தவும், நம் வார்த்தைகளை எளிமையாக்கவும், நம் விருப்பங்களை நேர்மையாகவும் தெளிவாகவும், நம் செயல்களை தாராளமாகவும் மாற்ற அனுமதிக்கிறது என்றும் கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. மே இருபத்தைந்து ஞாயிறு மாலை அனைத்துலக ஆலயங்களுக்கெல்லாம் தாய் ஆலயமாக திகழும் உரோம் புனித யோவான் இலாத்தரன் பெருங்கோவிலின் பொறுப்பேற்கும் திருப்பலிக்கு தலைமையேற்று மறையுரையாற்றிய போது இவ்வாறு கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. நினைவு கூர்தல் என்பது நாம் அனுபவித்த மற்றும் கற்றுக்கொண்டவற்றில் இதயத்தின் கவனத்தை திருப்பவும், அதன் அர்த்தத்தை இன்னும் ஆழமாக ஊடுருவி அதன் அழகை ருசிப்பதற்காக திரும்புதல் என்று எடுத்துரைத்த திருத்தந்தை அவர்கள், சவால்கள், மக்களின் தேவைகள், நற்செய்தி மற்றும் பிறரன்பு பணிகளுக்கான முயற்சிகள் போன்ற அனைத்திற்காகவும் உரோம் மறைமாவட்டத்திற்கு நன்றி கூறினார். திருஅவையின் வரலாற்றுக்கு தகுதியான ஒரு கடினமான பயணத்தை உரோம் மறைமாவட்டம் மேற்கொண்டு வருகின்றது என்று மொழிந்த திருத்தந்தை அவர்கள், பெரியதாக சிந்திக்கும் திறன், துணிச்சலான திட்டங்கள், புதிய மற்றும் சவாலான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளுதல் போன்றவற்றில் உரோம் நகர் தன்னை நிலைநிறுத்துகிறது என்றும் கூறினார். யூபிலி ஆண்டிற்காக மிக தொலைவிலிருந்து நாடுகளிலிருந்து வரும் மக்களை அன்போடு வரவேற்கும் ஒரு பெரிய திறந்த மற்றும் வரவேற்கின்ற வீடாகவும், எல்லாவற்றிற்கும் மேலாக நம்பிக்கையின் சுடராகவும் உரோம் மறைமாவட்டம் திகழ்கின்றது என்றும் கூறினார் திருத்தந்தை. நமது பணிச்செயல்பாடுகளில் நாம் செய்யும் அனைத்து நன்மைகளும் நம்மை பற்றியது அல்ல, அவை கிறிஸ்துவின் செயல்கள். அவரன்றி நம்மால் எதுவும் செய்ய முடியாது என்றும், அவரை பற்றி நாம் மகிமை அடைகின்றோம், அவரிடமிருந்தே நமது பணியின் அனைத்து செயல்திறனும் பெறப்படுகிறது என்ற திருத்தந்தை தூய முதலாம் லியோ அவர்களின் கருத்துக்களை நினைவு கூர்ந்தார் திருத்தந்தை பதினான்காம் லியோ.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.